மக்களே, செம குட் நியூஸ். பொங்கல் பரிசு ரூபாய் இரண்டாயிரம் ஆலோசனையில் தமிழ்நாடு அரசு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பரிசு தொகுப்பு வழங்குவது தொடர்பாக அதிகாரிகள் ஆலோசனை நடத்தி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கடந்த சில ஆண்டுகளாக பொங்கல் பண்டிகைக்கு ரேஷன் கடைகளில் அரிசி, சர்க்கரை, கரும்புடன் ரொக்கப்பணம் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு ரேஷனில் பச்சரிசி, சர்க்கரையுடன் ரூபாய் ஆயிரம் பணம் வழங்குவது தொடர்பாக அரசு ஆலோசித்து வருகிறது. கடந்த ஆண்டு தமிழ்நாடு அரசு சார்பில் வழங்கப்பட்ட பொங்கல் பரிசுப் பொருட்கள் பலதும் தரமற்று இருந்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. இந்நிலையில் சென்னை உள்ளிட்ட நான்கு வட மாவட்டங்கள் மிக்ஜாம் புயல் காரணமாக கடுமையான பாதிப்பை சந்தித்தது. அதேபோல் தென் மாவட்டங்களும் கனமழையால் ஏற்பட்ட பெரிய பாதிப்புகளில் சிக்கித் தத்தளித்தது. அந்த மக்கள் அந்த பாதிப்புகளில் இருந்து மீளாமல் உள்ளனர். இந்நிலையில் இந்த ஆண்டு பொங்கல் பரிசு எப்போது வழங்கப்படும் என்ற சந்தேகம் மக்களிடையே எழுந்துள்ளது. அதற்கான விடை தற்போது கிடைத்துள்ளது. அதாவது இந்த ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பு ஜனவரி இரண்டாவது வாரம் வழங்கப்படலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து அதிகாரிகள் ஆலோசித்து வருகின்றனர். இது தொடர்பாக முதலமைச்சருடன் கலந்து பேசி விரைவில் தேதி அறிவிக்கப்படும் என தெரிகிறது. மேலும் பொங்கலை முன்னிட்டு மகளிர் உரிமைத் தொகையான ஆயிரம் ரூபாயும் இரண்டு நாட்கள் முன்கூட்டியே, அதாவது ஜனவரி பதிமூன்றாம் தேதியே வழங்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிகிறது.
இந்த மாதிரி வரக்கூடிய செய்திகள் அனைத்துமே உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Today Trending TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம சேனலில் வரக்கூடிய இந்த மாதிரி செய்திகள் அனைத்துமே உங்களுக்கு உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும்.